ஏய் ஏய் போதும்டி அழுகிறது. ஏய் வேணாம்.
அதுக்கு கேம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கமருதீனும் விஜய் பாருவும் செஞ்ச அட்டுழியங்களை பார்த்து பார்வையாளர்கள் அத்தனை பேரும் அழுதுகிட்டு இருந்தோம். உள்ளே இருந்த அத்தனை சக போட்டியாளர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் மக்களாக இருக்கிற பார்வையாளர்களை நம்மளையும் துக்கப்படுத்தி காயப்படுத்தி அவ்வளோ அழ வச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. உள்ள அவங்க உள்ளே இருக்கிற போது அந்த அளவுக்கு ஜாலியாக இருந்தாங்க. ஜாலியான என்ன, அது ஒரு விதமான கேமு, அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அருவருப்பாக இருந்துச்சு. அப்படி இருந்தாங்க. இப்போது ரெட் கார்டு கொடுத்து அவங்கள வெளியே அனுப்பியாச்சு. யாரை? கமருதீனையும் பார்வதியும். இப்போ அவங்க ரெண்டு பேரும் அழுகுறாங்க. பார்வையாளராக இருக்கிற அந்த மூணு கோடி நாற்பது லட்சம் பேரும் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற சக போட்டியாளர்களும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இனி வெளியே போய் இவங்க இனிமே தான் இவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பாங்களா, இல்லை இதோடு தொலைஞ்சு போயிருமா இந்த தொந்தரவு? இன்னும் இவங்க மீடியாவுக்கு முன்னால் வந்து நம்மளை மண்டே குழப்புவாங்களான்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.